வணக்கம். ஒரு சொட்டு தண்ணி, அப்புறம் ஒரு காந்தம், அவ்வளவுதாங்க. இத வச்சு கரண்ட் தயாரிச்சு ஒரு பெரிய எனர்ஜி புரட்சியை கொண்டு வர முடியும்னு யாராவது சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆன்லைன்ல இப்படி ஒரு ஆச்சரியமான விஷயத்த பார்த்தோம். அது உண்மையிலே சாத்தியமா? வாங்க, இந்த குவாண்டம் வாட்டர் பேட்டரிக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த கண்டுபிடிப்ப செஞ்சவர் எவ்வளவு நம்பிக்கையா இருக்காருன்னு பாருங்க. நோபல் பரிசுக்கே அப்ளை பண்ண போறேன்னு சொல்றாரு. அப்போ இது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும்னு நம்மால புரிஞ்சுக்க முடியுது.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த ஆற்றல் புரட்சின்னு சொல்றாங்களே, அதோட அடிப்படை ஐடியா என்னதான்?
பாருங்க, இந்த கண்டுபிடிப்போட கான்செப்ட் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நமக்கு என்னெல்லாம் வேணும்னா, ஒரு சொட்டு தண்ணி, அதுக்கு கீழே ஒரு பவர்ஃபுல்லான மேக்னெட், அப்புறம் அந்த தண்ணிக்குள்ள வைக்க ரெண்டு வேற வேற மெட்டல் ராட்ஸ். அவ்வளவுதான், கரண்ட் ரெடின்னு சொல்றாங்க.
அடுத்து இந்த ஆய்வுக்கே ஆதாரமா இருக்கிற எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு வருவோம். இதுல யூஸ் பண்ற ரெண்டு வேற வேற மெட்டல்ஸ் எப்படி டோட்டலா ஆப்போசிட் ரிசல்ட்ஸ் கொடுக்குது, வாங்க பார்க்கலாம்.
இந்த எக்ஸ்பெரிமெண்டோட செட்டப் ரொம்பவே ஈஸிங்க. ஒரு சக்தி வாய்ந்த நியோடைமியம் காந்தத்துக்கு மேல ஒரு சொட்டு தண்ணிய வச்சு அதுல ரெண்டு உலோக கம்பிகளை வைக்கிறாங்க. அப்புறம் ஒரு வால்ட் மீட்டரை கனெக்ட் பண்ணி வோல்டேஜ் வருதான்னு செக் பண்றாங்க.
இங்க தான் கதையில ஒரு ட்விஸ்ட் வருது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ட ரெண்டு விதமா செய்றாங்க. முதல்ல கொஞ்சம் மாஸ் இருக்கிறதா சொல்லப்படுற காப்பர், அலுமினியம் கம்பிகளை யூஸ் பண்றாங்க. ரெண்டாவதுல ரொம்பவே தூய்மையான வெள்ளி அப்புறம் துத்தநாகம் கம்பிகளை யூஸ் பண்றாங்க. காப்பரும் அலுமினியம் வச்ச மொத எக்ஸ்பெரிமெண்ட்ல வோல்ட் மீட்டர்ல பாருங்க, கிட்டத்தட்ட முன்னூறு மில்லி வோல்ட் காட்டுது. அதாவது கரண்ட் வருது.
ஆனா அந்த பியூரான வெள்ளியையும் துத்தநாகத்தையும் வச்சு செஞ்ச ரெண்டாவது எக்ஸ்பெரிமெண்டோட ரிசல்ட் தான் எல்லாரையும் அப்படியே ஷாக் ஆக்குது. வோல்ட் மீட்டர்ல என்ன காட்டுது தெரியுமா? ஜீரோ. ஒரு மில்லி வோல்ட் கூட கரண்ட் இல்ல.
எக்ஸ்பெரிமெண்ட் ரிசல்ட்ஸ பார்த்துட்டோம். ஆனா ஜீரோன்னு காட்டுற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் எப்படி ஒரு பெரிய கண்டுபிடிப்பா இருக்க முடியும்? இதுக்கு அவங்க சொல்ற குவாண்டம் விளக்கத்தை இப்ப பார்க்கலாம்.
கரெக்ட். இங்க தான் இந்த மில்லியன் டாலர் கேள்வியே வருது. கரண்டே வராத ஒரு ரிசல்ட் எப்படி ஒரு பிரேக் த்ரூவா இருக்க முடியும்? இதுதான் இந்த ஆய்வோட மைய புதிரா இருக்கு.
இந்த ஜீரோ ரிசல்ட்க்கு அவர் ஒரு வித்தியாசமான பேர் வச்சிருக்காரு, மேக்ரோஸ்கோபிக் குவாண்டம் டன்னலிங் ஃபெயிலியர். சிம்பிளா சொல்லணும்னா, பியூரான மெட்டல்ஸை யூஸ் பண்ணும்போது குவாண்டம் டன்னலிங்னு ஒரு பிசிக்கல் எஃபெக்ட் இருக்கு. அது மொத்தமா பிளாக் ஆகி ஒரு ஃபெயிலியர் நடக்குதுன்னு சொல்றாரு. கரண்ட் வராத அந்த ஃபெயிலியர் தான் அசல் திருப்புமுனைங்கிறது தான் அவரோட வாதம்.
சுருக்கமா சொல்லணும்னா விஷயம் இதுதான். மாஸ் இருக்கிற மெட்டல்ஸ் கரண்ட்டை உருவாக்குது. ஆனா பியூரான மெட்டல்ஸ் அந்த எஃபெக்டையே ஸ்டாப் பண்ணிடுது. இந்த ஃபெயிலியரா எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறதுல தான் மொத்த ரகசியமும் இருக்குன்னு அவர் சொல்றாரு.
இந்த யூனிக்கான ஃபெயிலியர் எஃபெக்ட்டுக்கு அவர் கண்ணம்மா மீட்னர் எஃபெக்ட் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு.
இந்த முடிவுகள் புதுசும் மட்டும் இல்ல, இத நம்ம படிச்ச கிளாசிக்கல் பிசிக்ஸ் விதிகள் எல்லாத்துக்கும் ஒரு சவால் விடுற மாதிரி இருக்குன்னு அவர் சொல்றாரு. அது எப்படின்னு அடுத்த பகுதியில பார்க்கலாம். இது மூலமா கோல்ட் எலக்ட்ரிசிட்டி, அதாவது குளிர் மின்சாரத்தை உருவாக்க முடியும்னு அடுத்த பாயிண்ட்டுக்கு வராரு. அது எப்படின்னா, எனர்ஜி நேரா போனா அது ஹீட்டை உருவாக்கும். அதே எனர்ஜிய வட்டமா சுத்த வச்சா அது கூலிங்க உருவாக்கும். இதுதான் அவரோட தியரியோட பேஸ். இந்த ஒரு குவாண்டம் ஃபெயிலியர் கான்செப்ட்ல இருந்து நிறைய பெரிய விஷயங்கள் சாத்தியமாகும்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு நம்ம ஃபோன், லேப்டாப்ல வர ஹீட்டை குறைக்கலாம், குளிர் மின்சாரத்தை உருவாக்கலாம். அதுக்கும் மேல எலக்ட்ரான்களுக்கு பதிலா நியூட்ரான்களோட பவரை யூஸ் பண்ணி எனர்ஜியை அழிக்கவே முடியாதுங்கிற விதிய நிரூபிக்கலாம்னு சொல்றாரு. இதுக்கு அவர் ஒரு பிலசாபிக்கல் ஆங்கிளும் கொடுக்கறாரு. குவாண்டம் பிசிக்ஸ மெய்மை, அதாவது உயர்ந்த அறிவனும், கிளாசிக்கல் பிசிக்ஸ கீழ்மை, அதாவது தாழ்ந்த அறிவனும் சொல்றாரு. குவாண்டம் உலகத்துல எது வேணாலும் சாத்தியங்கிறது தான் அவரோட பாயிண்ட்.
சரி, இதெல்லாம் வெறும் தியோரி தானா? இல்ல, நோபல் பரிசு வாங்குறது வரைக்கும் ஒரு பெரிய பிளானே வச்சிருக்காரு. அதோட நிஜ உலக பயன்பாடுகள் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இத சயின்ஸ் உலகம் ஏத்துக்க வைக்கணும்னு ஒரு கிளியரான ரோட் மேப்போட இருக்காரு. முதல்ல ஸ்வீடன்ல ஒரு ஸ்டூடெண்ட் மூலமா இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை மறுபடியும் செஞ்சு காட்டுறது. அடுத்து ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் படிக்கிற அவரோட மகளோட சேர்ந்து இத ஒரு ஃபார்மல் ரிசர்ச்சா மாத்துறது. ஃபைனலா நோபல் பரிசு வாங்கின ஒரு சயின்டிஸ்ட் கிட்டேயே இதை கொண்டு போறது.
இது வெறும் ஐடியாவா மட்டும் இல்லாம ஒரு டெக்னாலஜிக்கல் ப்ளூ பிரிண்டாவும் இருக்கு. ஒரு சின்ன மைக்ரோசிப்பை டிசைன் பண்ணி அதுல இருந்து ஒரு what power எடுக்கணும். அப்புறம் அது மாதிரி நூறு சிப்புகளை ஒண்ணு மேல ஒன்னா அடுக்கி ஹண்ட்ரட் வாட்ஸ் பவரை உருவாக்கணும். இதுதான் அவரோட பிளான்.
இந்த ரிசர்ச்சோட அல்டிமேட் கோல் என்னங்கறத இந்த ஒரு பவர்ஃபுல் கோட் சொல்லுது. உலகத்தை ஆள்றது நியூட்ரான் தான், அதை வச்சே உலகத்தோட கரண்ட் பிரச்சனையே தீர்க்கலாம் சொல்றாரு.
சோ சுத்தி சுத்தி நம்ம மறுபடியும் அதே கேள்விக்கு தான் வர்றோம். ஒரு சொட்டு தண்ணியும் ஒரு காந்தமும் சேர்ந்து உண்மையிலேயே ஒரு புதிய ஆற்றல் புரட்சிக்கான சாவியா இருக்க முடியுமா? இதுக்கு பின்னாடி அறிவியல் உண்மை இருக்கா, இல்ல இது வெறும் கற்பனையா? முடிவு உங்க கையில.